வரலாறு எப்போவுமே புத்தகங்களில் மட்டும் எழுதப்படுறது இல்லைங்க. சில நேரங்களில் அது கல்லுலையும் செதுக்கப்பட்டிருக்கு. நிலங்கள் மற்றும் கடல்களை கடந்து பேரரசுகளுடைய இடிபாடுகள்லையும் அவங்க விட்டு போன தடயங்கள்லையும் ஒளிஞ்சிருக்குங்க. இது வெறும் இடிபாடுகளோ நினைவு சின்னமோ இல்லைங்க, மறக்கப்பட்ட கதைகளோட எதிரொலி. மீண்டும் கண்டுபிடிக்க காத்திருக்கிற வரலாற்று பொக்கிஷங்கள். வாங்க, இன்னைக்கு ரெண்டு பண்டைய நாகரிகங்கள் விட்டு சென்ற வரலாற்று தடயங்களை பற்றி பார்ப்போம். தமிழர்கள் மற்றும் கெமூர். உலகம் இப்படி ஒரு தொடர்பு இருந்ததையே மறந்துடுச்சு. 10ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதியில் உச்சத்தில் இருந்த சோழ சாம்ராஜ்யம் தன்னோட எல்லைகளை விரிவாக்கம் பண்ணதோட கடல் தாண்டி தென்கிழக்கு ஆசியாவிலையும் தன்னோட ஆதிக்கத்தை செலுத்தின காலம் அது. இதே காலகட்டத்தில் இன்றைய கம்போடியா சியாம்ரீப் பகுதியில் கெமூர் சாம்ராஜ்யம் வளர்ந்து வந்துகிட்டு இருந்தது. பிற்காலத்தில் தென்கிழக்கு ஆசியாவோட பிரதானமான நிலப்பரப்புல ஆதிக்கம் செலுத்துகிற சக்தியாக அது மாறுச்சு. அதாவது 12ஆம் நூற்றாண்டுல 7ஆம் ஜெயவர்மன் காலத்துல தான் கெமூர் சாம்ராஜ்யம் தன்னோட உச்சத்தை அடைஞ்சது. இப்படி வெவ்வேறு காலகட்டங்களில் உச்சத்தை எட்டி இருந்தாலும் தமிழ் வணிக குழுக்கள் மற்றும் சோழ கடற்படை சக்தியும் வளர்ந்து வர்ற கெமூர் நாகரிகத்தோட இணைஞ்சு செயல்பட்டுச்சுங்க. இதனால கலாச்சாரம் மற்றும் வணிக தொடர்பு பரிமாற்றங்கள் நிறையவே நடந்துச்சு. 7ஆம் ஜெயவர்மன் காலத்துல கெமூர் சாம்ராஜ்ய எல்லை விரிவடைஞ்சு இன்றைய கம்போடியா, தாய்லாந்துடைய பெரும்பாலான பகுதிகள், வியட்நாம் மற்றும் லாவோஸ்ல சில பகுதிகளை உள்ளடக்கி வளர்ந்தது. 12ஆம் நூற்றாண்டுல வளர்ச்சியோட உச்சத்துல இருந்த கெமூர் ராஜ்யம் தன்னோட நிலப்பரப்பை விரிவாக்குறதுக்கு காடுகளை அழிச்சு விவசாயம் செய்ய தன்னோட மக்களை பல இடங்கள்ல குடியேத்துச்சு. தன்னோட ராஜ்யம் முழுவதும் வளர்ச்சி திட்டங்களையும் செஞ்சுது. தாய்லாந்து, லாவோஸ், வியட்நாம், இவ்வளவு ஏன் மியன்மாரோட சில பகுதிகளில் கூட தன்னோட எல்லையை விரிவுபடுத்தி இருந்துச்சு. இந்த வளர்ச்சிக்கெல்லாம் தொலைநோக்கு பார்வை கொண்ட 7ஆம் ஜெயவர்மன் மன்னர் தான் முக்கியமான காரணம். கோயில் கட்டுமானங்கள், உள்கட்டமைப்பு மேம்பாடு, நீர் மேலாண்மை போன்ற பல லட்சிய திட்டங்களுக்கு வித்திட்டாரு. இவரோட ஆட்சியில தான் வெறும் பரப்பளவில் மட்டும் இல்லாம மக்களோட வாழ்க்கை தரமும் முன்னேறிச்சுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.